இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவருடைய நித்திய புயங்கள் நம் ஆதாரம். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27வது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். யெஷூரனுடைய தேவனே மெய்யான தெய்வம். அவருடைய நித்தியத்துவத்தை பற்றி மோசே சொல்லும் போதுதான் அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று சொல்லுகின்றான். அவருடைய கிருபை எவ்வளவு அருமையானது! அதனால்தான் மனுபுத்திரர் அவரது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகின்றனர். யோசேப்பை குறித்த ஆசீர்வாதத்தில் அவன் கனி தரும் செடி, அவன் நீரூற்றின் அருகில் உள்ள கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். ஆனாலும் வில் வீரர்கள் அவனை மன வருத்தமாக்கி அவன் மேல் அம்புகளை எய்து அவனை பகைத்தார்களாம். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாக நின்றது. ஏனென்றால் அவனுடைய புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கைகளால் பலமடைந்தன, அதாவது தேவனுடைய கரத்தினால் பலமடைந்தன. அதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான். ஒருவேளை இன்று நாமும் கூட யோசேப்பை போன்று பல எதிர்ப்புகளும் நமக்கு நேராக பல வில் வீரர்கள் போர் தொடுத்து வரலாம். இன்று அவரே நம்முடைய ஆதாரம் என்று விசுவாசிக்கும் போது அவருடைய கரம் நம்மையும் பலப்படுத்தும், நம்மையும் வழிநடத்தும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய நித்திய புயங்கள் எங்கள் ஆதாரமாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.